Bala sir, September 5ஆம் தேதி சிவகார்த்திகேயன் நடித்த மதராசி படம் இருக்கு. அதுக்கு போட்டியா நீங்களும் களம் இறங்குறீங்க.
அச்சோ
முருகதாஸ் டைரக்டர். இந்த தேதியை வந்து நேருக்கு நேரம் மோதணும் முடிவு பண்ணது யாரு? எப்படி அவ்வளோ தைரியமா வந்தீங்க?
அண்ணன் அண்ணன் ஐயோ,
இல்லை, அது வந்து ஆக்சுவலி பாலாக்கே தெரியாது. இதுதான் உண்மை. சக்திவேலன் சார் கூட இருக்காரு. நாங்கள் வந்து ரிலீஸ் டேட்டை பற்றி பேசிட்டு இருக்கும்போது வேற டேட் தான் பிளான் பண்ணியிருந்தோம் சார். இல்லை, அவருக்கு தெரியாது சார். அதனால தான் நான் சொல்கிறேன்.
ஆக்சுவலாக நான் நீ சொல்றதுனால சொல்றேன், எனக்கு அது தெரியவே தெரியாது. செப்டம்பர் 5 ஓகேண்டா கட் பண்ணா அவ்வளோ பெரிய படம் வருது, ஐயோ அதில் எப்படி நம்ம தெரிய போறோம்?
ஆமாம், அதுதான் நான் இல்லைடா, நான் பேசிட்டே இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாததே இல்லை சார். வாரம் வாரம் 4 படங்கள் 5 படங்கள் வருதுங்க சார். ஸ்க்ரீன் வாங்குறது தான் பெரிய விஷயமா இருக்குது, அந்த ஸ்பேஸ் எடுத்துக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அப்புறம் ஓடிடியோட டிமாண்ட்ஸ், அவங்க சொல்கிற டேட்ஸ், இந்த மாதிரி எங்களுக்கு நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. சொன்ன டைமுக்கு படத்தை முடிச்சிட்டோம், ரிலீஸுக்கு கொண்டு வரணுன்ற ப்ரெஷர் வந்து ப்ரொடியூசர் சாருக்கு பெருசாக இருந்தது. அப்போ என்னடான்னு பார்க்கும்போது நாங்கள் பிளான் பண்ண டேட்டில் 6 படம் வருது சார். சரி என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது ப்ரொடியூசர் சார் வந்து காரில் சும்மா நான் வண்டி ஓட்டிகிட்டே இருக்கேன், கூட வந்துட்டு செப்டம்பர் 5 வரலாமா பிரதர்னு. நான் ரொம்ப ஜாலியாக சூப்பர் பிரதர் பண்ணிடலாம், 15 நாள் முன்னாடி சார் நீங்கள் போய் போஸ்டர் பாருங்க, பண்ணிடலாம் பிரதர். அப்புறம் வேற என்ன பிரதர், அது டே நைட்டுன்னு ஒர்க் பண்ணலாம் பிரதர். நான் வந்து கிண்டலாக பேசிட்டு இருந்தேன், சீரியஸாக என்னை கலாய்க்கிறாருன்னு நினச்சி பேசிட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டோம். சக்திவேலன் சாருக்குமே தெரியாது. திடீர்னு சொல்றாரு செப்டம்பர் 5ன்னு. எனக்கு ஒண்ணுமே புரியல சார். இவ்வளோ நேரம் பிரதர் நீங்க சீரியஸாக தான் பேசிட்டு இருந்தீங்களான்னா, ஆமா நீங்க தான் சொன்னீங்க டே நைட்டு வேலை பார்க்குறேன்னு, இப்போ நான் மாத்தி பேசுறீங்கன்னு என் பக்கம் திரும்பிச்சு பால். சீரியஸாக சொல்றேன், 7 நாள் ஆகுது, எல்லாருமே இப்பயுமே அங்கே வேலை போயிட்டு இருக்கு. மெர்வின் ஓடிட்டாரு, இப்போ முடிச்சுட்டு நான் மிக்ஸுக்கு போகணும். இவனுக்கு கால் பண்ணேன் நான், ஏய் செப்டம்பர் 5 தானே அண்ணன். இந்த வடிவேல் ஒரு சீன்ல சொல்லுவாரு, ஐயோ நீங்களா அந்த டோன்ல பேசுறான் அண்ணா, என்ன எப்படின்னா 5 5ன்னு சொல்லி, இல்லடா வேற we don't have option, நம்ம இந்த டேட்ல வந்தாகணும். ஸோ அவரு மிகப்பெரிய ஹீரோ, அவர் படம் டிக்கெட் கிடைக்காம ஒரு 100 பேர் 10 பேர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பார்த்துருவாங்களான்ற நம்பிக்கையில இந்த படம் நாங்கள் இறங்குறோம்.
இல்லை, இதை சொல்லி தான் என்ன சால்வ் பண்ணாங்க. என்னன்னா என்ன 5ஆம் தேதி எப்படின்னு, ஐயோ அண்ணன் முன்னாடியா, ஐயோ அண்ணன்லாம் எவ்வளோ பெரிய, அவங்க தேட்டர் எவ்வளோ பெரிய படம் வரும், அது முன்னாடி எப்படின்னு நம்ம வந்து பார்ப்பாங்கன்னு கேட்கும்போது அப்போ ஒன்று சொன்னார், ஏய் அந்த படம் டிக்கெட் ஃபுல்லானா ஒரு 10 பேர் டிக்கெட் கிடைக்கலையா, சரி ஓகே அடுத்து என்ன படம் வருது அப்படி வருவாங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லி தான் நான் ஆஃப் பண்ணாங்க. அண்ணா அண்ணே சிவான படம் கண்டிப்பாக ஜெயிச்சிருண்ணே, அண்ணன் வந்து வேற லெவலில், முதல்ல வரோம், எங்கள் படமும் ஜெயிக்கணுண்ணே.